புதையல் அறைக்குள்ள நுழைறோம். இங்க இருக்கிறது டைனோசர்கள் வாழ்ந்த காலத்துல புதைஞ்சு பல மில்லியன் வருஷங்களா அழுத்தப்பட்டு உருவான ஆற்றல் பூதங்கள், அதாவது புதைப்படிம எரிபொருட்கள்.
கருப்பு தங்கம். பெட்ரோலியத்துக்கு இந்த பேர் ரொம்ப கரெக்டா பொருந்தும். நிஜ தங்கத்தை மாதிரியே இதுவும் உலக பொருளாதாரத்தை ஆட்டி படைக்குது, போர்களையே தீர்மானிக்குது. நாம ஓட்டுற கார்ல இருந்து நாம பயன்படுத்துற பிளாஸ்டிக் பாட்டில் வரைக்கும் இதோட ஆதிக்கம் இல்லாத இடமே இல்ல.
இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 300 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமி பெரிய பெரிய சதுப்பு நில காடுகளால மூடப்பட்டிருந்துச்சு. அந்த மரங்கள்லாம் செத்து பூமிக்கடியில புதைஞ்சு கற்பனை செய்ய முடியாத வெப்பத்திலையும் அழுத்தத்திலையும் மெதுவா, ரொம்ப மெதுவா இறுகி இன்னைக்கு நாம பயன்படுத்துற நிலக்கரியா மாறியிருக்கு.
ஆனா எல்லா நிலக்கரியும் ஒண்ணு கிடையாது. ஒரு வைரத்தோட தரம் மாதிரி தான் நிலக்கரியோட தரமும் அதுல எவ்ளோ கார்பன் இருக்குங்கிறத பொறுத்து மாறும். ஆந்த்ராசைட் மாதிரி உயர் ரக நிலக்கரி நிறைய ஆற்றலை கொடுக்கும். பீட் மாதிரி குறைஞ்ச தரம் ஆற்றல் கம்மியா கொடுத்து நிறைய புகைய வெளியிடும். இந்த வித்தியாசம்தான் பவர் பிளான்ட்ல எந்த நிலக்கரியை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணுது.
இதுவரைக்கும் நாம பூமியோட புதையல் பெட்டியை திறந்து அதில் இருக்கிற ரகசியங்களை பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வருது. இந்த விலை மதிக்க முடியாத புதையலை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்ய போறோம்?
நம்ம ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கோம். ஒரு பக்கம் வத்தவே வத்தாத புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இன்னொரு பக்கம் தீர்ந்து போற வரையறுக்கப்பட்ட வளங்கள். நம்ம வாழ்க்கை இந்த ரெண்டையும் சார்ந்துதான் இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸ உருவாக்குறது தான் நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால்.
இந்த புதையல் பெட்டியோட சாவி இப்போ நம்ம கையில தான் இருக்கு. இந்த புதையல்கள்ல சிலது சீக்கிரம் தீந்துடும் தெரிஞ்சும் அடுத்த தலைமுறைக்காக நம்ம எப்படிப்பட்ட ஒரு உலகத்தை உருவாக்க போறோம்? இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.